இன்னைக்கு நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு கழகத்தோழர்கள் நாடு முழுவதும் கொண்டாடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். இன்னைக்கு முதல் முதல் நிகழ்ச்சி நம்ம மாவட்டத்துல நம்ம பட்டூர்ல தான் இன்னைக்கு தொடங்கி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி அடுத்த மாசம் எட்டாம் தேதி வரை, ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வரை நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகள் மாவட்டம் முழுவதும் எல்லா பகுதிகளிலும் மிகச் சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக முதல் முதல்ல ரம்ஜான் நிகழ்ச்சி வந்து நாங்களாம் நோன்பு இருக்கணும், அதனால முன்கூட்டியே இந்த கூட்டத்தை கூட்டினீங்கன்னா நான் முன்னே கூட்டத்தை முடிச்சுட்டு ரம்ஜான் நாள் இறங்கிட்டேன்னு சொல்லி தம்பி ஜபர்லா அவர்கள் கேட்டுக்கொண்டு என்னங்க முதல் நிகழ்ச்சியை தம்பி பிரசன்னா அவர் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம ஊர்ல அவர் பேசியிருக்கிறார் பிரசன்னா. அவர் மேல ரொம்ப காதல் இருந்து வச்சுக்கிறார் நம்ம ஜபர்லா. நீங்க அவரையே இங்க வர வைத்து நீங்க அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நம்முடைய மாங்காடு நகரிலே பட்டூரிலே சிறப்பாக நடைபெறுகிறது. ஆக இந்த நிகழ்ச்சியை முதல் முதலாக ஏற்பாடு செய்து நம்ம எல்லாம் பங்கேற்க செய்திருக்கிற நம்முடைய நகர கழக செயலர் தம்பி பட்டூர் ஜபருல்லா அவருக்கும் அவரோடு ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்திருக்கிற நகர கழக நிர்வாகிகள், இயக்க தோழர்கள் அனைவருக்கும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டுதலை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தலைவருக்கு எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா. இன்னைக்கு நாடு முழுவதும் நம்முடைய தோழர்கள் அவருடைய விழாவை எழுச்சி விழாவாக கொண்டாடுவதற்கு தயாராகி இன்றைக்கு நாளையிலிருந்து எல்லா பகுதியிலும் இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நீ தலைவர் பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் நம்ம தலைவர் சாதாரணமான தலைவர் நினைச்சுக்காதீங்க. அவருக்கு வயசு எழுபத்தி ரெண்டு. இந்தியாவில் எவ்வளவு கட்சி இருக்குது, எவ்வளோ அந்தந்த கட்சியில் தலைவர் இருக்கிறாங்க. எழுபத்தி ரெண்டு வயதில் ஐம்பத்தி எட்டு வயது பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஒரே தலைவர் இந்தியாவிலே நம்ம தலைவரை தவிர நீங்க யாரையும் நீங்க அடையாளம் காட்ட முடியாது. பதினாலு வயசுல கோபாலபுரத்துல திமுக இளைஞர் மன்றம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி அப்போதே தெரு பொதுக்கூட்டங்கள் போடுறது, தெருமுனை கூட்டங்கள் போடுறது, கட்சி போராட்டங்களில் கலந்து கொள்வது. ஆக தலைவர் கலைஞரை போல பதினாலு வயதில் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கிய தலைவர் அவர்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில இன்னைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிற தலைவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள் என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்ல, சில தலைவர் திடீர் திடீர்னு வருவாங்க. நம்ம தலைவர் அப்படி கிடையாது. தன்னுடைய உழைப்பால், தியாகத்தால், திறமையால் படிப்படியாக உயர்ந்து இன்னைக்கு முதலமைச்சர் வந்தாருன்னு சொன்னா திடீர்னு வந்துட்டார் இல்ல, படிப்படியா வந்தார். பொதுக்குழு உறுப்பினராக, செயற்குழு உறுப்பினரா, இளைஞரணி செயலாளரா, கட்சியுடைய பொருளாளரா, இல்லையா, படிப்படியா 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 வந்து இன்றைக்கு இந்த நிலையில இருக்கிறார்கள் சொன்னால் அவருடைய உழைப்பு, தியாகம், திறமை இந்த காரணத்தினாலதான். அதுக்கு அதுவே அவர் தான். ரெண்டாவது, நம்ம தலைவருக்கு பெரிய மிகப்பெரிய சக்தி என்ன தெரியுமா? தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்கள் இருக்கிற நிர்வாகிகளும் பேர் சொல்லி கூப்பிடுவாரு, கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் பேர் சொல்லி கூப்பிடுவாரு, கட்சியில முன்னோடிகள் பேர் சொல்லக்கூடிய எனக்கு தெரிஞ்சவரையும் வேற எந்த கட்சி அது மாதிரி இருக்க முடியாது. ஆக நம்ம தலைவர் மட்டும்தான் தமிழ்நாடு முழுவதும் எல்லா தோழர்களையும் பேர் சொல்லி அழைக்கக்கூடிய, அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் நம்முடைய தலைவர். வேற யாரையும் நீங்க பார்த்துக்க முடியாது. ஆக அப்பேற்பட்ட தலைவர் தான் நம்முடைய தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் பிரிஞ்சார் கட்சி விட்டு. அப்ப உள்ளபடியே கட்சியில முன்னோடிகள்லாம் இருந்தாங்க திமுக. நிறைய தொண்டர்கள் போயிட்டாங்க, ரசிகர்கள் எல்லாம் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கலைஞர் அவர்கள் எமர்ஜென்சி எடுத்து வந்தாங்க. எவ்வளவு சிரமப்படுத்துறாங்கன்னா உங்களுக்கு தெரியும், பெரியவங்களாம் தெரியும், இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் தெரியாது. ஆக அப்பேற்பட்ட காலகட்டத்திலே தொய்வான இந்த கட்சியை பதிமூணு வருஷமா முரசொல்ல கடிதங்கள் கடிதங்கள் எழுதியோம், பொதுக்கூட்டம், கட்சிக்காரனுடைய இல்ல திருமண விழாக்கள், கொடியேற்ற விழா, போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி பதிமூணு வருஷம் கஷ்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் இயக்கத்தை ஆட்சி பீடத்தில் கொண்டு வந்த தலைவர் நம்முடைய கலைஞர். அதுக்கப்புறம் தொண்ணூத்தி மூணுல ஒரு தொய்வு வந்தது, உங்களுக்கு தெரியும். கோபால்சாமி அண்ணன் கோபால்சாமி நம்ம கட்சி விட்டு பிரிஞ்சு போனார். எம்ஜிஆர் போகும்போது தொண்டர்லாம் போயிட்டாங்க, தலைவர் தலைவரோட இருந்தாங்க. கோபால்சாமி பெரிய வைகோ பிரிக்கிற போது சில தலைவர்கள்லாம் போயிட்டாங்க, தொண்டர்லாம் கட்சியில தான் இருந்தாங்க. உள்ளபடி ஒரு தொய்வு வந்தது அந்த நேரத்துல. அப்போது அந்த தொய்வு வருகிற போது கலைஞருக்கு பக்கமாக இருந்து தான் போயிட்டு அவங்களுக்கு பதில் புது நிர்வாகிகள் போறது, தலைவரை போலவே பொதுக்கூட்டங்கள், இல்ல தொடர்ந்து திருமண விழாக்கள், ஊர் முழுவதும் கொடியேற்று விழா. நம்ம மாவட்டத்தை அந்த நேரத்துல எல்லா ஒன்றியங்களும் வந்து ஊர் ஊரா போய் கொடியேற்றினார். அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் போனார். நாங்க தொண்ணூத்தி மூணுல வந்த தொய்வை தொண்ணூத்தி ஆறுலயே சரி பண்ணி தொண்ணூத்தி ஆறுலயே மீண்டும் தலைவர் கலைஞருடைய ஆட்சி தமிழ்நாட்டில் அமைவதற்கு தலைவருக்கு பக்கபலமாக இருந்து செயல்பட்ட ஒரு அற்புதமான தலைவர் தான் நம்முடைய தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிட்டார். சாதாரண.
இல்ல. கட்சிக்காரனுக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னா அது அவர் கவனத்துக்கு போச்சுன்னு சொன்னா கட்சிக்காரனை காப்பாற்றக்கூடிய அவருக்கு நிகரான தலைவர் வேற யாருமே கிடையாது. நாளைக்கு ஒரு நிகழ்ச்சின்னா ஒன்பது மணிக்கு முன்ன போன் பண்ணுவார். எத்தனை மணிக்கு கிளம்பலாம், இங்கிருந்து எவ்வளவு நேரம் ஆகும்? ஒன்பது மணி கிளம்பிடுறேன் நான் சொன்னா ஒன்பது மணி தானே வீட்டு வெளியே காரணம் வந்து நிற்பார். அந்த பஞ்சுவாலிட்டி கட்சியில வந்து தலைவரை கூட நம்ம ஏமாத்தலாம், கலைஞரோட அழுது. ஆனா கட்சியில ஒரு தப்பு பண்ணிட்டா ஏமாத்தவே முடியாது. சொல்லு யாருக்கு முடியாது. அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் படைத்த அற்புதமான தலைவர் தான் நம்முடைய முதல்வர். அது மட்டும் இல்ல, கலைஞர் இறந்ததற்கு பிறகு திமுக ஒழிஞ்சு போச்சுன்னு நினைச்சான். இனிமேல் திமுக அவ்வளவுதான், இதை காப்பாத்துறதுக்கு ஆளு கிடையாது, இதோட ஒழிஞ்சு போச்சுன்னு பல பேர் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கத்துடைய தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த இயக்கத்தை கம்பீரமாக இன்று வரை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிற தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள், கழக தலைவர். எல்லா தேர்தலிலும் ஜெயிச்சிருக்கிறோம். ரெண்டு எம்பி தேர்தல்ல முதல்ல முப்பத்தி ஒன்பது தொகுதி, போன தேர்தல் நாற்பது தொகுதி முழுவதுமா ஜெயிச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தல் ஆட்சி பிடிச்சோம். உள்ளாட்சி மன்ற தேர்தல் ரெண்டு கட்டமா நடந்தது, எல்லாத்துலயும் ஆட்சி பிடிச்சோம். உள்ளாட்சி மன்றத்தில் இடம் பிடிச்சோம். நடைபெற்ற இடைத்தேர்தல் எல்லாம் வெற்றி பெற்றோம். ஆக கலைஞருக்கு பிறகு இன்று வரை எல்லா தேர்தல்களிலும் வெற்றி பெற்று இன்றைக்கு இந்த இயக்கத்தை கம்பீரத்தோடு கட்டுக்கோப்போடு நடத்துகிற ஒரு ஆற்றல் படைத்த தலைவர் தான் நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். அப்பேற்பட்ட மாமனிதருக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம். அந்த தலைவர் நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து நம்மையும் இந்த நாட்டையும் இந்த இயக்கத்தையும் எதிர்காலத்திலே வழிநடத்திட வேண்டும் என்று இந்த தலைவர் அவர்களை நான் வாழ்த்து வணங்குகிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்த கட்டத்துக்கு போய்க்கலாம். இன்னைக்கு தலைவர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். நாலு வருஷம் முடிஞ்சு போகுது, டைம் இருக்கிறோம். தேர்தல் வாக்குறுதியில சொன்ன திட்டங்களை எல்லாம் இன்னைக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றி நாட்டு மக்களின் நன்மதிப்பை பெற்றிருக்கிற ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர். இன்னைக்கு அதிமுக இருக்கிற தலைவர்லாம், குறிப்பா அந்த கட்சியினுடைய தலைவர்லாம் ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, இது விடிய ஆட்சி விடிய ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
விடியா முடிஞ்சதுதான் விடியாத மாதிரி தெரியும். என்ன பண்ணல என்ன பண்ணல தேர்தல் அறிக்கை சொன்ன திட்டத்தெல்லாம் செய்யலையா? சொல்லாத திட்டத்தையும் செய்து காட்டி இருக்கிற தலைவர் தான் நம்முடைய முதல்வர். நாங்க ஆட்சியில் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னோம் பெண்களுக்கு. இன்னைக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சம் குடும்பங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி. ரொம்ப ஒன்று ரெண்டு பேர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க, இப்ப கணக்குல எடுத்துட்டு இருக்கிறோம். இன்னும் ரெண்டு மாசத்துல அந்த விடுபட்ட குடும்பங்களுக்கும் அந்த நிதியை நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற வாக்குறுதியை இந்த பட்டூர் மேடையிலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மட்டும் இல்ல, இனி பெண்கள் எல்லாம் கட்டணம் இல்லாமல் பேருந்துல பயணம் செய்யலாம் சொன்னாரு. கட்டணம் இல்லாமல் பேருந்துல போறீங்களா இல்லையா? எவ்வளவு பேர் போறாங்க தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஐம்பத்தஞ்சு லட்சம் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்துல பயணம் செய்கிற நிலையை இன்னைக்கு நாட்டிலே உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? காலை உணவு திட்டம். நம்மளாம் சென்னை புறநகர்ல இருக்கிறோம். நிறைய குக்கிராமங்கள்ல போய் பாருங்க, ஏழைங்கெல்லாம் குழந்தை சாப்பாடு கூட கொடுக்க ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்க. அப்பேற்பட்ட குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனா படிக்குமா? இந்த டீச்சர் சொல்றதுதான் மூளையில ஏறுமா? அப்ப அந்த குழந்தை என்ன ஆகும்? மக்காயிடும். இதை உணர்ந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தோரு லட்சம் குழந்தைகளுக்கு ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில நாடு முழுவதும் இன்னைக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிவித்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? ஆறாவது பன்னெண்டாவது முதல் படிக்கிற அரசு பள்ளியில படிக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, மேல் படிப்புக்கு போகிற போது மாசம் ஆயிரம் ரூபாய், அது பெரிய தொகை இல்ல. நம்ம குடும்பங்கள்ல நம்ம நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. நாம படிக்கணும்னா நம்ம குழந்தைய படிக்க வைக்கணும்னு சொல்லி காலேஜ் கொண்டு சேர்த்துருவீங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஃபீஸ் வைப்பாங்க. மூணாவது வருஷம் ஏற்கனவே கடன் வாங்கி கட்டிருப்பீங்க, கட்ட முடியாத சிரமமா இருக்கும். ஏன்னா இது உங்களை எந்த அளவுக்கு காலேஜ் திட்டுலாமான்ற எண்ணம் கூட சில நேரத்துல வந்துடும். அப்ப இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பெத்தவங்க என்ன நினைப்பாங்க, நிறுத்திட்டா இந்த ஆயிரம் ரூபாய் வராது, அதுக்காகவாவது படிக்க வைக்கலாம்னு எண்ணம் வரல. அப்ப நம்ம குழந்தைய படிச்சிடலாம்னு இல்ல. அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். கிட்டத்தட்ட பத்து லட்சம் மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல செலவு செஞ்சு செலவு பண்ணி நிதி ஒதுக்கீடு செய்து இன்னைக்கு பத்து லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தருகிற ஆட்சி தான் திமுக. அதே போல அரசு பள்ளியில படித்த மாணவர்கள் மேல் படிப்பு தொழிற்கல்வி படிக்கிற போது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு தருது. இடஒதுக்கீடு மட்டும் இல்ல, அந்த மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தை கூட அரசே செலுத்த அறிவித்து இந்த நாலு வருஷத்துல ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய கல்வி கடனாக செலுத்தியிருக்கிற ஆட்சி திமுக.
இவ்வளவு வேலை நாங்க பார்த்துருக்கிறோம். கட்டடங்கள், புதிய சாலைகள், மக்களுக்கு தேவையான எல்லா பணியும் நீங்க செய்திருக்கிறோம். சின்ன கிராமத்திலிருந்து பெரிய மாநகராட்சி வரை அந்தந்த பகுதியில மக்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளையும் இன்னைக்கு வேக வேகமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? வயிறு எரியுறான், திராவிட மாடல் தான் இருக்கு, ஆட்சி ஒழிக்கணும்னு நினைக்கிறான். அதெல்லாம் நீ பயப்படவே பயப்படாதீங்க. எப்படி தலைவர் தொடர்ந்து இந்த தேர்தல் எல்லா தேர்தலும் வெற்றி பெறுகிறாரோ அதே வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க போகிற தலைவர் தான் நம்முடைய முதல்வர் என்று நீங்க மறந்துடாதீங்க. நீ மேல ஒரு ஆட்சியாளர் இருக்கிறாங்க, ஜனங்க நிம்மதியா இருக்கக்கூடாது, நாட்டுல நிம்மதியாகவே இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி, ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்குறது தான் மத்தியில் இருக்கிற ஆட்சியாளருடைய நோக்கம். இப்ப திருப்பரங்குன்றத்துல கூட ஒரு பிரச்சனை வந்தது. ஏங்க பாய்ங்களா நம்மளாம் ஒத்துமையா இல்லையா? அங்க தர்கா இல்லையா? அங்க தொடர்ந்து அவங்க சாமி கும்பிட்டுக்கிறாங்க, நம்ம கீழே போய் நம்மளும் சாமி கும்பிட்டுக்கிறோம். எப்படா பிரச்சனை வந்ததா? இந்த வருஷம் திடீர்னு மேல தர்கா இருக்குது, அங்க ஆடு வெட்டுறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை கிளப்பி ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்த நினைச்சாங்க. அதை நம்ம தடுத்தோம் இல்லையா? இது மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் பிரச்சனைகளை கிளப்பி நமக்குள்ள ஒரு மோதலை உருவாக்கி குளிர் காயக்கூடிய ஆட்சி தான் மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. போன பத்து வருஷம் பாழா போச்சு. நான் ஆட்சி வந்தா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவோம், இருபது கோடி பேருக்கு வேலை தந்துருக்கோம். பத்து வருஷம் பாழா போச்சு. இப்ப வந்தாங்க மும்மொழி கல்வியை எடுத்து வந்து நுழைக்கிறாங்க. அறுபத்தி ஏழு அண்ணா இருமொழி கொள்கையை சட்டமாக்கிட்டு போயிட்டாரு. இருமொழி கொள்கையினால் ஆங்கிலம் படிச்சு நம்ம ஆளுங்க இன்னைக்கு உலக அளவில் எல்லா துறையிலும் கோலோச்சுகிறார்கள் என்று சொன்னால் அந்த இருமொழி தான் காரணம், ஆங்கிலம் படிச்சு தான் காரணம். இவங்க எடுத்து வந்து மும்மொழி கொள்கை சேர்க்கிறாங்க. இந்த மும்மொழி கொள்கை ஏத்துக்காதனால ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய உனக்கு தரமாட்டேன்னு சொல்லி முட்டுக்கட்டை போடுகிற ஆட்சி மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி. நியாயமா? நம்மளாம் நகராட்சியில் இருக்கிறோம், கிராமங்கள்ல நூறு நாள் வேலை இருக்குது, எல்லா ஊர்லயும் நூறு நாள் வேலை கிடைக்குது. நூறு நாள் வேலை செய்யறவங்க யாரு? வசதியா இருக்கிறவங்க போய் செய்யறாங்க. பாவம் யானைக்கு தான் போய் செய்யறாங்க. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பின்தங்கிய மக்கள் தான் போய் செய்யறாங்க. அது சம்பளத்து பாக்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நூறு நாள் வேலை சம்பளம் தரதுக்குள்ள நிறுத்தி வைத்திருக்கிறவர்கள் மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சியாளர்கள் இல்லையா?
கிராமங்கள்ல போனா நூறு நாள் வேலையே இல்லையே, நாங்க பட்டினியில் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஊராட்சி மன்றத்தில் இருக்கிற தலைவர்கள் நம்ம மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் மாதிரி மாணவர் மாதிரி எல்லாம் கீழே போய் சொல்லணும். யாருக்கும் தெரியல. நாம தான் வந்து நூறு நாள் வேலையை கொடுத்துட்டு அந்த தெரியாத மக்கள் தெரிஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் அந்த அந்த ஊராட்சியில இந்த நூறு நாள் வேலையை சம்பளம் தராமல் நிறுத்துறது மத்தியில இருக்கிற பிஜேபி ஆட்சின்னு சொல்லணும். இங்க ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தலைவர் இருக்காரு, அறிவாலயத்துல ஒவ்வொரு செங்கல்ல உருவாராம். நீ பாத்துருக்கீங்க, அறிவாலயம் சும்மா உருவாக்கி இருக்கீங்க. ஒவ்வொரு திமுக தொண்டனுடைய ரத்தம் அறிவாலயம் வந்துருவே. ஒவ்வொரு கட்சிக்காரனுடைய வியர்வை ரத்தம் சதை அறிவாலயம். அதனால நாங்க அவ்வளவு பேரை பார்த்துட்டோம். நீ போய் படுங்க போய், இதெல்லாம் இங்க எடுபடாது. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு நீ இந்த தமிழ்நாட்டுல புதுசா திட்டம்லாம் இங்க வந்து கொடுமைப்பட்டு நினைக்கிறியோ அது ஆபத்து உங்களுக்கு தானே தவிர எங்களுக்கு கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோ. அதனால இன்னொரு நிகழ்ச்சி நான் போகணுன்றதுனால தம்பி தமிழன் பிரசன்னா அவர்கள் மிகச் சிறப்பாக உரையாற்ற வருகை தந்திருக்கிறார். ரொம்ப நாள் ஆச்சு கூட்டம் பேசி, நாளை இருந்தா நமக்கு பிக்கப் ஆக முடியாது, இப்பதான் ஸ்டார்டிங் இருக்குது. அதான் நாளையிலிருந்து நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆக வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகள் இயக்கத்தோட நம்முடைய வேகத்தை அதிகப்படுத்தணும். நம்ம வேகத்தை அதிகப்படுத்துற எதிராளி ஓட்டுறத நம்ம எதிர் நிற்கவே முடியாது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி இருநூறு தொகுதி நம்ம ஜெயிச்சோம்னு சொல்லிட்டு நம்முடைய தலைவர் நமக்கு இலக்கு தந்திருக்கிறார். அந்த இலக்கை நிறைவேற்றக்கூடியவர்கள் நாம். அதனால் நம்முடைய வேகத்தை அதிகப்படுத்துவோம், ஒற்றுமையோடு பணியாற்றுவோம், மீண்டும் நம்முடைய ஆட்சி அமைப்போம். அதற்கான பணிகளை இன்றையிலிருந்தே நாம் தொடங்கிட வேண்டும் என்று அந்த சபதத்தை நம்முடைய தலைவருடைய பிரதமர் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் காணொளிகளை தொடர்ந்து காண கீழே உள்ள மணியை பெல்லை அழுத்தி எங்களோடு இணைந்திருக்க பதிவு செய்யுங்கள். Subscribe to our channel. நன்றி, வணக்கம்.